சொந்த வீடு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கனவு தான். இப்போ இருக்கிற விலைவாசியில் நம்ம சொந்த வீடுங்கிறத தாண்டி வாடகை வீட்டில் இருக்கிறதுக்கே நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் தான். அந்த வாடகை கொடுக்கறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அப்படி இருக்கும்போது சொந்த வீடு எல்லாருக்கும் பாசிபிளா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பாசிபிள் தான். அது எப்படின்னா கவர்மெண்ட் வந்து அதுக்கு நமக்கு லோன் சப்சிடி கொடுக்குறாங்க. அதுக்கு தான் இந்தியன் கவர்மெண்ட் கொண்டு வந்த ஸ்கீம் Pradhan Mandhri Awas Yojana. இதில் நீங்கள் லோன் எடுத்து வீடு கட்டுறப்போ இல்லை வீடு வாங்குறப்போ கவர்மெண்ட் அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டில் உங்களுக்கு சப்சிடி கொடுப்பாங்க. இதை யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு பெரிய தொகையை மிச்சப்படுத்த முடியும். இது எப்படி இதை நம்ம இந்த ஸ்கீமில் என்ரோல் பண்ணுறது, யாருக்கெல்லாம் இதில் சப்சிடி கிடைக்கும், இதில் எவ்வளோ அமௌண்ட் சப்சிடியாக கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ பார்க்கலாம். முதல்ல இந்த ஸ்கீமோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்க்குறோம். நீங்கள் இப்போ வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக நிறைய செலவாக போகுது. அப்படி செலவாகிற அமௌண்ட் நீங்கள் லோனாக எடுப்பீங்க. அந்த லோனுக்கான இன்ட்ரெஸ்ட்லேருந்து கவர்மெண்ட் உங்களுக்கு ஒரு சப்சிடி கொடுக்க போகிறாங்க. அது என்ன சப்சிடி, யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம அப்ளை பண்ணுற அந்த அப்ளிகன்ஸை அவங்க நிறைய டை நிறைய டைப்ஸ் ஆஃப் பிரிக்கிறாங்க. அவங்களோட சேலரியை பேஸ் பண்ணி பிரிக்கிறாங்க. உதாரணத்துக்கு economically weaker section, low income group, middle income group one, middle income group two அப்படின்னு நாலு செக்ஷனாக பிரிக்கிறாங்க. உங்களோட வருமானம் மூணு லட்சத்துக்கு குறைவாக இருந்ததுன்னா நீங்கள் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் வருவீங்க. மூணு லட்சத்துலேருந்து ஆறு லட்சம் வரைக்கும் இருந்ததுன்னா லோ இன்கம் குரூப்பாக வருவீங்க. பன்னெண்டு லட்சத்துலேருந்து பதினெட்டு லட்சம் வரைக்கும் உங்களோட ஆனுவல் இன்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் மிடில் இன்கம் குரூப் கேட்டகரி டூவில் வருவீங்க. இப்படி தான் அதை அவங்க பிரிக்கிறாங்க. சரி, இப்படி பிரித்ததுக்கப்புறம் இவங்களுக்கு எப்படி லோன் கொடுக்குறாங்க அப்படின்னா மேக்ஸிமம் லோன் அமௌண்ட்டுன்னு ஒரு அமௌண்ட் செட் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ இடபிள்யூஎஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு மேக்ஸிமம் லோன் அமௌண்ட் ஆறு லட்சம். நீங்கள் அதுக்கு மேலே கூட லோன் எடுக்கலாம். ஆனால் கவர்மெண்ட் அவங்க கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் சப்சிடி வந்து ஆறு லட்சத்தை கணக்கு வச்சு தான் அதுக்கேற்ற மாதிரி சப்சிடி கொடுப்பாங்க. லோ இன்கம் குரூப் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட மேக்ஸிமம் லோன் அமௌண்ட்டும் ஆறு லட்சம் தான். மிடில் இன்கம் குரூப் கேட்டகரி ஒன்னுக்கு ஒன்பது லட்சம், கேட்டகரி டூக்கு பன்னெண்டு லட்சம் மேக்ஸிமம் லோன் அமௌண்ட்டாக செட் பண்ணியிருக்காங்க. இதுக்கேற்ற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் சப்சிடி கொடுக்குறாங்க. அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா இடபிள்யூஎஸ்க்கு six point five percentage loan loan subsidy கொடுக்குறாங்க. லோ இன்கம் குரூப்புக்கும் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. மிடில் இன்கம் குரூப் கேட்டகரி ஒன்னாக இருந்தால் ஃபோர் பர்சன்டேஜ் சப்சிடி கொடுக்குறாங்க. கேட்டகரி டூவாக இருந்தாங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ் சப்சிடி கொடுக்குவாங்க. இடபிள்யூஎஸ்க்கும் லோ இன்கம் குரூப்புக்கும் ரெண்டு புள்ளி ஆறு லட்சம் கிட்ட சப்சிடி கிடைக்கும். மிடில் இன்கம் குரூப் கேட்டகரி ஒன்ல இருக்கிறவங்களுக்கு ரெண்டு புள்ளி முப்பது லட்சம் வரைக்கும் கிடைக்கும். கேட்டகரி டூல இருக்கிறவங்களுக்கு ரெண்டு புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் கிட்ட கிடைக்கும். இது எல்லாமே மேக்ஸிமம் லிமிட் தான். உங்களோட நீங்க எடுத்த லோன் அமௌண்ட்டுக்கு கவர்மெண்டோட சப்சிடி எவ்வளோ அப்ளிகபிள் ஆகுது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சப்சிடி கொடுப்பாங்க. இந்த சப்சிடி வாங்குறதுக்கு என்னெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ஒரு சேலரி லிமிட் ஃப்ரேம் பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த சேலரி லிமிட்குள்ள நீங்க இருக்கணும். இப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லோன் வாங்குறதுக்கு எலிஜிபிள் தான். இதுல இன்னொரு கிரைட்டீரியா இருக்கு. அது என்ன அப்படின்னா நீங்க இடபிள்யூஎஸ்ஆவோ இல்லை லோ இன்கம் கேட்டகரியாவோ இருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்த அப்ளை பண்ற லோன் கண்டிப்பாக ஒரு விமனோட பேரில் தான் இருக்கணும். இந்த லோன் விமனோட பேரில் அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா நீங்கள் கட்டுற வீடோ இல்லை வாங்குற வீடோ கண்டிப்பாக அந்த விமனோட பேரில் தான் வாங்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த லோன் உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். அதே மாதிரி இந்த லோனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பேரில் கண்டிப்பாக ஒரு சொந்தமாக ஒரு வீடு இருக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் வேற எந்த ஸ்கீம்லையுமே ஹவுசிங் லோன் எடுத்துக்க கூடாது. அப்படி எடுத்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆக மாட்டீங்க. இதெல்லாம் தாண்டி இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிலிட்டியாக ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா பொருளாதாரத்தில் பின்தங்கியவங்களுக்கு, அதுக்கப்புறமா குடிசை பகுதியில் இருந்து அவங்க வந்து ஒரு வீடு கட்டணும், ஒரு கான்கிரீட் வீடுக்கு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் இயற்கை பேரிடர்னால அவங்களோட வீடுகள் ரொம்ப பாதிக்கப்பட்டதுனால அவங்க புதுசாக ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்க, இந்த மாதிரி கேட்டகரியெல்லாம் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. மற்றவங்களுக்கும் இந்த ஸ்கீமில் லோன் கொடுப்பாங்க, ஆனால் ப்ரிஃபரன்ஸ் இவங்களுக்குலாம் கொடுப்பாங்க. இந்த இதில் நீங்கள் லோன் அப்ளை பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறம் ரிஜிஸ்டர்டு பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும், உங்களோட மொபைல் நம்பர் அதில் லிங்க் ஆயிருக்கணும், நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான அந்த ப்ரூஃப், ரெசிடென்ஷியல் ப்ரூஃப் வேணும், அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணும், உங்களோட சேலரி ஸ்லிப்பு, அப்புறம் நீங்கள் ஐடி ரிட்டர்ன் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான ஸ்லிப்பு வேணும். இந்த மாதிரி இன்கம்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்ககிட்ட இதுக்கு இது சொந்தமாக உங்கள் பேரில் எந்த இடமுமே இல்லை, எந்த ஒரு வீடுமே இல்லை அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் அது ஒன்று கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட நிலத்துல நீங்கள் புதுசாக வீடு கட்ட போறீங்கன்னா அந்த நிலத்தோட பட்டா கண்டிப்பாக கொடுக்கணும். நீங்கள் கண்டிப்பாக வீடு கட்டுறீங்க இல்லை வீடு வாங்க போகிறீங்க அப்படிங்கிறதுக்கான அந்த ப்ரூஃப், அதாவது ஒரு வீடை நீங்கள் பார்த்து பேசி வச்சுருப்பீங்க, இல்லை ஒரு இடத்த வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க, அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே கொடுக்கணும். இது எல்லாமே டாக்குமெண்ட் கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். நீங்கள் எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்னா P M A Y dot G O V dot in அப்படிங்கிற கவர்மெண்ட் வெப்சைட்டில் போய் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் இந்த ஸ்கீம் மூலமாக எனக்கு பெனிஃபிட் வேணும், நான் லோன் வாங்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்க கைட் பண்ணுவாங்க. அதுபடியும் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஒன்ஸ் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி உங்களோட இந்த அப்ளிகேஷனை கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க பேங்க்குக்கு டைரக்ட் பண்ணுவாங்க. ஸோ பேங்க்லேருந்து நீங்கள் வாங்கி வாங்குற லோன் கூட இந்த சப்சிடி அமௌண்ட்டும் ஜாயின் ஆயிரும். இந்த சப்சிடி உங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா நாலு தவணையாக கிடைக்கும். நீங்கள் லோன் வாங்கி வீடு கட்டிட்டு இருக்கிற அந்த டைமில் நாலு தவணையாக இது உங்களுக்கு கொடுப்பாங்க. இதை நீங்கள் திருப்பி செலுத்துறதுக்கு எவ்வளோ டென்யூர் இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட இருபது வருஷம் டைம் இருக்குது. இருபது வருஷத்துக்குள்ளே இந்த லோனை நீங்கள் திருப்பி செலுத்தினா போதும். சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற கனவு கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். அப்படி உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு கனவு இருக்குது, நீங்கள் அதுக்காக தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்கீமை யூஸ் பண்ணுங்கள்.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.